10 பாலஸ்தீனியருக்கு ஒரு இஸ்ரேலியர் சமம். 14,000 பேர் கொ.ல்லப்படும் வரை போர் நீட்டிக்கும். கத்தார் பேராசிரியர் வெளியிட்ட திடுக்கிடும் தகவல். ஹமாஸ் தாக்குதலில் 1400 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்ட நிலையில் அதற்கு பழி தீர்க்க குறைந்தபட்சம் 14,000 பாலஸ்தீனியர்களை பெஞ்சமின் நெத்தன்யாகு கொலை செய்வார் என அஞ்சுவதாக கத்தாரின் ஹமத் பின் கலீபா பல்கலைக்கழக பேராசிரியர் சுல்தான் பரகத் திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டுள்ளார். பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் ஒரு இஸ்ரேலியருக்கு 10 பாலஸ்தீனியர்கள் சமம் என்ற கருத்தியலை பற்றி தனக்கு நன்கு தெரியும் என்றும் இந்த கணக்கை நான் ஒரு மாத காலமாகவே சொல்லி வருகிறேன் என சுல்தான் பரக்கத் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் குண்டுவீச்சில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை 10,000ஆக உயர்ந்திருப்பதாக காசா சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. இது உலகையே உலுக்கியுள்ளது. இஸ்ரேல் முதன்முறையாக தாக்குதல் தொடங்கிய போதே உலக மக்கள் ஒருமித்த குரலில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். தற்போது பலி எண்ணிக்கை 10,000ஆக உயர்ந்திருக்கும் நிலையிலும் இஸ்ரேலின் தாக்குதல் தொடர்ந்து நீடித்து வருகிறது. போர் நிறுத்தம் ஏற்படாவிட்டால் தங்களின் நிலை என்ன என்று பாலஸ்தீனியர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்நிலையில் இந்த பலி எண்ணிக்கை குறித்து கத்தாரின் ஹமத் பின் கலீபா பல்கலைக்கழக பேராசிரியர் சுல்தான் பரக்கத் கூறுகையில், ஒரு போரில் இத்தனை பாலஸ்தீனியர்கள் உயிரிழப்பு இதுதான் முதல் முறை. அமெரிக்கா இந்த போரை ஆதரிக்காமல் இருந்திருந்தால் இத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்காது. எனது அச்சத்தை கடந்த 4 வாரங்களாக கூறி வருகிறேன். நெத்தன்யாகுவை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். 10 பாலஸ்தீனியருக்கு ஒரு இஸ்ரேலியர் சமம் என்பதுதான் அவரது கொள்கை. எனவே ஹமாஸ் தாக்குதலில் 1400 பேர் கொல்லப்பட்டதால் நெத்தன்யாகு 14,000 பாலஸ்தீனியர்களை கொல்லாமல் அடங்க மாட்டார் என கூறி வருகிறேன். சர்வதேச நாடுகளின் தலைவர்கள் சொன்ன எதையும் அவர் கேட்கவில்லை. இந்த எண்ணிக்கையை அவர் அடைந்த பிறகுதான் அவர் பிறர் சொல்வதை கேட்க முன்வருவார். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.